அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 21/7/2024 ஆடி மாதத்தின் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. இந்த நாளில் மாலை 4:51 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. இந்த திதி முடிவடைகிறதுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க 1 ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி வழிபடுவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதமும் யாகம் வளர்த்து வழிபடுவராக இருந்தாலும் சரி, தினம்தோறும் கோவிலுக்கு சென்று வழிபடுபவராக இருந்தாலும் சரி, எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லதும் நடக்கும். இப்ப நம்ம செய்யக்கூடிய தாந்திரிகத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு வெள்ளை நிற காகிதத்தை எடுத்துக்கோங்க. அதற்கு மேல ஒரு பிரியாணி இலையும் 3 கிராம்பும் ஒரு துண்டு வசம்பையும் வைங்க. இப்ப அந்த காகிதத்தை நல்லா மடிச்சு உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சு உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும், அல்லது கடன் வந்து தீர்ந்து போகணும், இப்படி உங்களுக்கு பணம் சார்ந்த என்ன தேவை இருக்கோ அதை உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் குபேரனையும் சந்திர பகவானையும் சுக்கிர பகவானையும் நினைச்சு மனசார வழிபட்டுட்டு கல்லுப்பு ஜாடிக்குள்ள வைங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த காகிதத்தை எடுத்து அப்புறப்படுத்திட்டு மற்ற பொருட்களை கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்க வீட்லையும் உங்ககிட்டையும் பண விஷயம் ஏற்படும். வீண் விரய செலவுகள் குறையும். தங்கம் பொன்பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். இப்ப நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆடி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.